அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முக்கிய அறிவிப்புகள். தமிழர்களின் தொன்மை நாகரிகத்தை வெளிப்படுத்தும் கீழடி அகழ்வாய்வு முடிவுகளை மறைக்க முயலும் ஒன்றிய பாஜக அரசின் அடாவடித்தனத்தை கண்டித்து மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம் நாளை மறுநாள் புதன்கிழமை காலை பத்து முப்பது அளவில் சென்னை சைதாப்பேட்டை கலைஞர் பொன்விழா நுழைவு வளைவு அருகில் நடைபெறுகிறது. திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தலைமையேற்கிறார். தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கே வி தங்கபாலு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் கனகராஜ் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்கிறார்கள். அவசியம் அனைவரும் பங்கேற்க வேண்டும். அடுத்து அடுத்து பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது நிகழ்வு. இந்த நிகழ்வில் திராவிட இயக்க சாதனைகள் என்னும் தலைப்பில் தொடர் பொழிவாற்றி வரும் தொல்காப்பிய புலவர் ஐயா புலவர் வெற்றி வெற்றியழகனார் அவர்கள் ஏழாவது சொற்பொழிவை ஆற்றுகிறார். இதே அரங்கில் அனைவரும் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வியாழக்கிழமை இந்த நிகழ்வு ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது நிகழ்வு. தொள்ளாயிரமாவது நிகழ்வில் தொடங்கினோம். வேக வேக வேகமாக இவ்வளவு நாட்கள் சென்று விட்டன. அந்த நோட்டும் அநேகமாக இந்த மாதத்தோடு முடிந்துவிடும் போல் இருக்கிறது. அடுத்த மாதத்திற்கு ஜூலை மாதம் முதல் நிகழ்விலிருந்து வேறு புதிய குறிப்பு, அதாவது பதிவேடு வாங்க வேண்டும், பயன்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு புல்லறிவாண்மை என்கின்ற அதிகாரத்தை மிக விளக்கமாக ஆய்வு பொழிவாற்றிய ஐயா எழுத்தாளர் ஐயா விஜய் வள்ளிநாயகம் அவர்களுக்கும், நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொடுத்த அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா அவர்களுக்கும், இங்கு வந்திருந்து இறுதியாக இருந்த ஒரு பெரிய ஐயம் அவ்வப்போது எனக்குமே அது தோன்றும், எப்படி இப்படி உலகத்தோடு எப்படி ஒட்டு இருக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் இன்றுதான் அது புரிகிறது. பொதுவாக திருக்குறள்ல நிறைய இடங்கள் இப்படி அப்போ வரும். அதை வந்து அதாவது தோன்றின் புகழோடு தோன்று, அது கூட எனக்கு ஒரு பெரிய என்ன புகழ் பெறலைன்னா ஒருத்தன் பிறக்கவே கூடாதா அப்படின்னு என்னன்னு தெரியல. அது அதுபோல சில குறள்கள் அவ்வப்போது படிக்கும்போது எனக்கு அது நமக்கு புரியாது, அது ஒரு இதுவாக இருக்கும். அப்படி இந்த உலகத்தோடு அப்படிங்கிற அந்த சொல் அடிக்கடி அடிக்கடி தோன்றும். விளங்கிய பெரும்புலவர் ஐயா அவர்களுக்கு நன்றி. மற்றும் இங்கு வந்து பங்கேற்ற ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இன்று புதுமை இலக்கிய தென்றலுக்கு இம்மாதத்திற்கான தொகையாக ரூபாய் ஆயிரத்தை வழங்கியிருக்கிறார் ஐயா தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள். அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.